இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு உயிர் நீத்த தினமான புனித வெள்ளி தினம் இன்று உலகம் முழுவதும் கடைபிடிக்கப்படுகிறது. இதையொட்டி மாநிலம் முழுவதும் உள்ள தேவாலயங்களில் சிறப்பு திருப்பலி மற்றும் சிலுவைப்பாடு ஊர்வலங்கள் நடைபெற்றன. புனித வெள்ளியை ஒட்டி தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் சிலுவை பாதை ஊர்வலங்கள் நடைபெற்றன. சென்னை எழும்பூரில் உள்ள தூய இருதய ஆண்டவர் திருச்சபையில் இன்று காலையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பிரார்த்தனை மேற்கொண்டனர். தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனைகள் நடத்தப்பட்டன. புனித வெள்ளியையொட்டி சேலத்தில் இயேசு கிறிஸ்துவின் சிலுவைப்பாடு நிகழ்வு தத்ரூபமாக நடத்தப்பட்டது. சிலுவைப்பாடு எனும் இந்த நிகழ்வு சேலம் குழந்தை இயேசு பேராலயத்தில் முதன்மை அருட்தந்தை ஜோசப் லாசர் தலைமையில் நடத்தப்பட்டது. இதில் 14 சிலுவை பாடுகள் தத்ரூபமாக நடித்து காட்டப்பட்டது. இந்த நிகழ்வை காண ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் பேராலய வளாகத்தில் குவிந்தனர்.
உண்டா? முதல் சறுக்கலா ஜெபம். சந்தேகமும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி.
குமரி மாவட்டம் கருங்கல் பகுதியில் உள்ள புனித அந்தோணியார் ஆலயத்தில் சிலுவை பாதை நிகழ்வு மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்றது. இயேசு சிலுவையில் அறையப்பட்டு இறப்பதற்கு முன் அனுபவித்த 14 பாடுகளை தத்ரூபமாக நடித்து காட்டப்பட்டு சிலுவையை தோளில் சுமந்து ஊர்வலமாக கொண்டு சென்றனர். தருமபுரி மாவட்டத்தில் உள்ள தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனை மற்றும் சிலுவை பாதை நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பெண்ணாகரம் பிரதான சாலையில் அமைந்துள்ள தூய இருதய ஆண்டவர் பேராலயத்தில் சிலுவை பாதை ஊர்வலம் நடைபெற்றது.
பொத்தி பொத்தி வளர்த்த என் பிள்ளை எப்படி தாங்கும் ஐயா? என் இதயம் எப்படி தாங்கும்? விடுதலை நம் சித்தம்.
தஞ்சாவூர் மாவட்டம் மாதாக்கோட்டை புனித லூர்து சகாய அன்னை ஆலய வளாகத்தில் இயேசுவின் சிலுவை பாடுகளை இளைஞர்கள் தத்ரூபமாக நடித்து காட்டினர். அந்த ஆலயத்தில் இருந்து கல்லறை தோட்டம் வரை சிலுவை பாதை ஊர்வலம் நடைபெற்றது. இதேபோல் புனித வெள்ளியையொட்டி புதுவை ஜென்மராக்கினி மாதா ஆலயத்தில் நடைபெற்ற பெரிய சிலுவை பாதை ஊர்வலத்தில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். விழாவையொட்டி ஏற்கனவே புதுச்சேரியில் உள்ள தேவாலயங்களில் நேற்று சிறப்பு திருப்பலி, பாதம் கழுவும் நிகழ்ச்சி மற்றும் ஆராதனைகள் நடைபெற்றன.